நாம் அத்தனை பேரும் செல்வன் என்றால் யார் என்பதை முதலில் ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், சஹீஹுல் புகாரியில வரக்கூடிய செய்தி ஆறாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸாக பார்க்கலாம். லைசல் கினா பி கஸ்ரத்தில் மால், பொருளாதாரம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது, இது செல்வந்தனுக்கான செல்வத்திற்கான அளவுகோல் அல்ல. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வலாக்கின்னல் கினா கினன் நஃப்சி, உண்மையான செல்வந்தன் யார் என்று சொன்னால் போதுமென்ற மனம் தான் உண்மையான செல்வம் என்று சொன்னார்கள். போதுமென்ற மனம், எதையும் ஏற்றுக்கொள்வது, எதையும் சகித்துக் கொள்வது, எதற்கு ஏற்றவாறும் நாம் நம்மை அமைத்துக் கொள்வது, அதுதான் அந்த பிளெக்சிபிலிட்டி தான் இந்த உலகத்தில் நாம் எப்படிப்பட்ட சோதனைகளையும் எதிர்கொள்ள முடியும். இந்த பிளெக்சிபிலிட்டி என்பது கொள்கையில் அல்ல, கொள்கையில் சமரசம் அல்ல. நமக்கு இறைவன் கொடுத்து கொண்டிருக்கிற வாய்ப்பு வசதிகளை, சோதனைகளை எதிர்கொள்வதில், ஏற்றுக்கொள்வதில், சகித்துக் கொள்வதில், அதில் ஒத்துப்போகிற தன்மைதான் ஒரு நல்லதொரு கொள்கை உறுதியை நமக்கு கொடுக்கும்.